ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கிறது? கார்த்திகை மாதத்தில் முக்கியமான விஷயமாக கருதப்படுவது 1, 10 கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பது தான். அதுவும் 5ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பது. 1, 10 கூடியவர் 5ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். உச்சம் பெறும்போது என்ன ஆகுதுன்னா யோகஸ்தானத்தில் உச்சம். அப்போ ராசியாதிபதி யோகஸ்தானத்தில் உச்சமடையும் பொழுது நிறைய லாபங்களை தருகிறார். முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, 5ஆம் இடத்திலே உச்சம் பெறும்போது எல்லா விதமான யோகங்களை, அஷ்டலக்ஷ்மி யோகங்களையும் தரு, குபேர சம்பத்துகளை தருகிறார். நிறைய யோகங்களை தருகிறார். கோபுர கலச யோகம்னு பேர். ஏன்னா 5ஆம் இடத்து குரு 5ஆம் பார்வையாக 9 பார்க்கிறார், 11 பார்க்கிறார், 1 பார்க்கிறார். இதான் பெரிய விஷயமே. அப்போ 5ஆம் இடத்து குரு என்னென்ன பண்ணுறார் அப்படின்னா, ராசிநாதன் குரு 5ஆம் இடத்திலே உச்சம் பெறும்போது என்ன ஏற்படுகிறதுனா, செய்கின்ற தொழிலில் மேன்மையை பெற வைக்கிறார் இந்த குரு பகவான். அதே நேரத்தில் இந்த குரு பகவானுடைய உச்சத்தை போலவே ராசியில யார் இருக்கா? சனி பகவான். இந்த சனி உங்களை என்னெல்லாம் டென்ஷன் பண்ணார் தெரியுமா? இந்த சனி தான் வந்து ஜென்ம சனியாக இருந்தார். இந்த ஜென்ம சனியாக இருந்தவர் என்ன பண்ணார்னா, உங்களுக்கு பண்ணாத குழப்பம் இல்லை இந்த சனி. காரணம் என்னவென்றால், இந்த ஜென்ம சனி ஒருத்தரை வந்து ஒருத்தர் திட்டும் போது என்ன சொல்லுவோன்னா, இந்த ஜென்மத்துக்கும் உன் கூட பழக மாட்டேன் அப்படிம்பாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஜென்ம சனிங்கிறது என்ன அப்படின்னா, போட்டு பாடாப்படுத்துறது தான் அந்த ஜென்ம சனி. அந்த ஜென்ம சனி வந்து குரு பார்வையால் நார்மல் ஆயிடுது. நார்மல் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, ஜென்ம சனி நிவர்த்தி அடைந்து விடுகிறார். அப்போ சனி பகவான் நிவர்த்தி அடைகிற இந்த டைம் வந்து அளவற்ற நற்பலன்களை தருகிறார். உதாரணத்திற்கு இந்த சனி பகவான் என்ன பண்றாருன்னா, 3, 7, 10 பார்க்கிறார். 10 பார்க்கும்போது உலக புகழ் பெற வைக்கிறார் இந்த சனி பகவான். இப்போ 9ஆம் இடத்துல யார் இருக்கான்னு பார்க்குறோம். 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார். நண்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு பாக்யஸ்தானம் என்று பெயர். அந்த இடம்தான் பாக்யஸ்தானம். 3, 8 கூடிய சுக்கிர பகவான், 4, 7 கூடிய புத பகவான், அதே நேரத்தில் 2ஆம் இடத்துக்குரிய தனாதிபதி செவ்வாய் பகவான், 6 கூடிய சூரிய பகவான். இது எல்லாருமே 9ஆம் இடம். இப்படி வரவே கூடாது. இப்படி வந்தால் என்ன ஆகும்னா, அந்த 9ஆம் இடம்ங்கிறது சர்வநாசமாயிடும். 9ங்கிறது என்ன? பித்ருஸ்தானம் என்று பொருள். இந்த பித்ருஸ்தானமே இல்லாமல் போயிடும். அப்பாவுக்கு ஆபத்து, அப்பாவுக்கு உடம்புல செல்லாமல் போகிறது போன்றவைகள். அதை குரு பார்க்கும் பொழுது அது சரியாகி விடுகிறது. பித்ருஸ்தானம் சரியாகி விடுகிறது. அப்போ அப்பாவுக்கு உடல்நிலையெல்லாம் சரியாக மாறிடுது.
ஸோ அடுத்ததாக குரு பகவான் என்ன தராருன்னு பார்த்தா 1 10 கூடியவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது, ஐந்தாம் இடத்துல யோகத்தை தரும் பொழுது, புத்திரஸ்தானத்தை தரும்போது, ஐந்தாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது இறை நம்பிக்கைகள், இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இறைவனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் போன்றவையெல்லாம் ஏற்படுகிறது. அதாவது வந்து குலதெய்வத்தினால, குலதெய்வம் எங்கள் மேலே கோபமாக இருக்குது சார், குலதெய்வத்திலேருந்து அனுகிரகம் கிடைக்கவே இல்லை, எந்த காரியத்தை தொட்டாலும் விளங்கவே மாட்டேங்குது, எல்லாமே தடையாயிட்டே வருது, என்ன காரணம்னே தெரியல. இதெல்லாம் இந்த ஐந்தாம் வீட்டிலே குரு உச்சமாகும் போது கிடைக்கிறது. இப்போ ரெண்டு கூடிய செவ்வாயை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா தனம் அதிகரிக்கிறது. பணம் வருகின்ற வழிகள் உங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரியுது. மீனராசிக்காரர்களுக்கு எதெல்லாம் தனப்பிராப்தியோ அதெல்லாம் கண்ணு முன்னாடி தெரியுது. ஸோ நான் ஒரு வழியை பிடிச்சிட்டேன் சார், இந்த வழியை பிடிச்சே மேலே வந்துடுவேன், அப்படியே எனக்கு புரிஞ்சு போச்சு, நான் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறத கற்றுக்கிட்டேன், எப்படி எப்படி என்ன பண்ணுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் போன்றவையெல்லாம் இந்த குரு பகவானால் ஏற்படுகிறது. குரு ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் ஏற்படும். நிறையா படிக்க போறீங்க மீனராசிக்காரர்கள், சூப்பராக படிப்பீங்க. தனஸ்தானத்தை பார்க்கும்போது நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா படிப்பீங்க. சுக்கிரனை பார்க்கும்போது களத்திரக்காரகன் என்பதால் கணவன் மனைவி உறவு, இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துறாரு. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதம் கணவன் மனைவி உறவாகட்டும் அல்லது தனமாகட்டும் எல்லா விஷயத்தையும் குரு பார்த்துறார். ஒரே பிரச்சனை என்ன, 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் பழைய கேஸெல்லாம் எடுத்து எடுத்து போடுவார். இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார், தேவையில்லாத கேஸு, என்னைக்கோ எப்பயோ பண்ண தப்பெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு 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 இது இப்படி பண்ணீங்க அப்படி பண்ணீங்க, இதாயிடுச்சு அதாயிடுச்சு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பார். இந்த ராகுவால் கிடைக்கக்கூடிய பீடை தான் மிகவும் அதிகமாக இருக்கும், இந்த ராகு படுத்தும் பாடு. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு 5, 7, 9 இடத்தை ஐந்தாம் இடத்து குரு 9 பார்த்து 11 பார்ப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், அதே நேரத்தில் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் தரும் நன்மைகள், அதே மாதிரி ராசிநாதனை பார்ப்பதால் அடுத்ததாக 12ஆம் இடத்து ராகு தரும் நன்மைகள். 12ஆம் இடத்து ராகு என்ன பண்றார், இல்லற வாழ்க்கையில் இன்பத்தை தருகிறார். ஆனால் ஒரே பிரச்சனை என்னன்னா, 12ஆம் இடத்துல ராகு வந்தால் போலீஸு கேஸு, தண்டனை, பிரச்சனை, ஜெயில் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அப்போ இந்த பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து விஷயம்லாம் பக்கத்துலேயே போகவே கூடாது, அது பக்கமே போகக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயமே. அப்போது மீனராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக கருதப்படுவது என்னவென்றால், அவதூறுகள், விஷம பிரச்சாரங்கள் போன்றவைகள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். நல்ல விஷயம் என்ன நடக்குதுன்னு பார்த்தா, எல்லா கெட்டவங்களையும் யார், சுக்கிர பகவானாகட்டும், புதனாகட்டும், சூரியனாகட்டும், எல்லாத்தையும் நிறுத்தி குரு பார்த்து எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்து விடுதலை தந்துடுறார். அதான் இருக்கிறதே பெரிய நல்ல விஷயம்.
குரு பார்ப்பின் கோடி நன்மைனா குரு பார்த்து மிகப்பெரிய நன்மையை தந்துடுறார். அப்போ கெட்டவர்கள்லாம் உடம்பு விட்டு போயிட்டார் சார். உடம்புல ரெண்டு விஷயம் நடக்கணும். ஒன்று நல்லது உள்ளே வரணும், அல்லது கெட்டது நம்ம விட்டு போகணும். இப்போ இத்தனையும் கெட்டது, அந்த எல்லா கெட்டதும் குரு பார்வைப்பட்டு நல்லதாக மாறிடுது. அது காரணம் என்ன சொல்லுங்கள்? காரணம், இவர்கள் எல்லாத்தையும் 9ஆம் இடத்தில் நிறுத்தி குரு பகவான் பார்த்து விடுகிறார். குரு தரும் அற்புத பலன். அதனால இந்த வருடம் ஃபுல்லாக, இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஃபுல்லாக குருவருளை பெற்றால் சகல விதமான தோஷங்களும் சரியாகிவிடும். பக்கத்தில் இருக்கிற சித்தர் கோயிலுக்கு போங்க, இல்லை பக்கத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி டெம்பிளுக்கு போங்க, இல்லை நீங்கள் இந்த சாய்பாபா மாதிரி, ரமண மகரிஷி மாதிரி குருவாக நீங்கள் யாரை நீங்கள் நினைக்கிறீங்களோ அவருடைய ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வழிபடுங்க. கல்லாலின் புடைய மருந்து ஆரங்க முதற் நான்மறை கற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கியிருந்த அப்படி வரும் தட்சிணாமூர்த்தி பதிகம், அதெல்லாம் படிங்க. கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் இது ட்ரெஸ்ஸு சார்த்தி குரு பகவானை வழிபடுங்க. முல்லைப்பூ மலர்களால் குருவை வழிபட வழிபட உங்கள் பிரச்சனைகள் தன்னால் சரியாகும். அதே நேரத்தில் ஜென்ம சனி, ராசியில் இருக்கக்கூடிய சனி குருவுடைய வீட்டில் இருந்து பெரிய ப்ராப்ளம் பண்ணலைனாலும் நான் சொன்ன மாதிரி 10ஆம் இடத்தை பார்த்து பிராண்ட் ஆக்க போகிறார் என்பதால் இப்போ சென்னையில் இருக்கிறவங்க பக்கத்தில் பொழிச்சலூரில் இருக்கிற அகத்தீஸ்வரர் கோயில் குரோம்பேட்டில் இருக்குது, அதுக்கு போயிட்டு வரலாம். சவுத் சைடு இருக்கிறவங்க திருநள்ளாறு போங்க, அங்கே இருக்கிற சனீஸ்வரனை பாருங்கள். சனிக்கிழமையான ரெண்டு விஷயம் நீங்கள் பண்ணுங்கள். ஒன்று சனீஸ்வரனை பாருங்கள், சாயந்தரம்னா ராகுவை பாருங்கள். ஏன்னா ராகுக்கும் சனிக்கிழமை தான் விசேஷம். ஒன்று சனியை பாருங்கள் அல்லது ராகுவை பாருங்கள். இது ரெண்டுத்தையும் நீங்கள் பண்ணுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு மகத்துவமான ஒரு காலம் என்பது தொடங்கிவிட்டது. கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.